நீங்கள் செலவு செய்யும் பணம் உங்களிடமே டபுள் மடங்காக இரட்டிப்பாகி திரும்ப வருவதற்கு இந்த நான்கு காரியங்களை செய்யவும். கஷ்டப்பட்டு எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் கைகளில் தங்குவதில்லை. வீண் செலவுகள், பிள்ளைகளின் படிப்பு செலவுகள், திடீரென்று வரும் உடல் நலக்குறைவால் ஏற்படும் செலவுகள், இப்படி சிறுக சிறுக சம்பாதித்து வைத்திருக்கும் பணம் கைகளில் தங்காமல் செலவு செய்து கொண்டே இருப்பவர்கள் நான் சொல்லும் இந்த நான்கு காரியங்களை செய்தால் கண்டிப்பாக நீங்கள் செலவு செய்த பணம் அப்படியே இரட்டிப்பாகி உங்களிடமே திரும்ப வந்தடையும். பெரும்பான்மையானவர்களுக்கு சம்பளம் கிடைப்பதே மாத கடைசியில்தான். சில பேர் தினசரி கூலி வேலைகளை செய்து அன்றாடம் சம்பாதிப்பவர்களாக இருப்பார்கள். இன்னும் சிலர் வெளிநாடுகளிலிருந்து சம்பாதித்து தங்களின் வீடுகளில் பணம் அனுப்புபவர்களாக இருப்பார்கள். எப்படி சம்பாதித்தாலும் உங்களின் உழைப்பின் பலனாக உங்களுடைய கைகளில் வரும் தொகை, அது வேலையாகவோ தொழில் செய்து கிடைத்த லாபமாகவோ தினசரி கிடைக்கும் சம்பளமாகவோ எப்படி கிடைத்தாலும் அந்த பணத்தை மட்டும் நான் சொல்லும் முறையில் செலவு செய்தால் நீங்கள் செலவு செய்த பணம் அப்படியே இரட்டிப்பாகி உங்களிடம் திரும்ப வந்தடையும். அந்த நான்கு முறைகளை சொல்வதற்கு முன்பாக முதலில் முடிந்த அளவிற்கு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இவ்விரு நாட்களில் கடன் வாங்கிவிட்டால் உங்களின் கடன்கள் பெருகிக் கொண்டும் கொடுத்துவிட்டால் அதை வாங்குபவர்களுக்கு உங்களிடம் திருப்பிக் கொடுக்க முடியாத அளவிற்கு கடன்கள் பெருகிக் கொண்டே போகும். இனி அந்த நான்கு முறைகளைப் பற்றி பார்ப்போம். முதலாவதாக, உங்களுக்கு கிடைக்கும் சம்பளத்தை அப்படியே உங்களின் பர்ஸ், மேஜை அல்லது அலமாரியில் வைக்காமல் உங்களின் வீடுகளில் புனிதமாக கருதப்படும் பூஜை அறை, வேதாகம புத்தகங்கள் வைக்கும் இடம் அல்லது நீங்கள் பிரார்த்தனை செய்யும் கடவுளின் முன்பாக சமர்ப்பிக்க வேண்டும். இதுவே உங்களின் சம்பளம் ஆன்லைன் மூலம் வருகிறதென்றால் கிடைத்த பணம் அத்தனையையும் ஏடிஎம் மூலம் எடுக்காமல் குறைந்தது ஆயிரம் ரூபாயாவது ஏடிஎம் மூலம் எடுத்து உங்களின் வீட்டில் பிரார்த்தனை செய்யும் கடவுளின் முன்பாக வைக்கவும். இரண்டாவதாக, கடவுளின் முன்பாக வைத்ததற்கு பின் பொதுவாக நீங்கள் சேமிக்கும் பணத்தை மேஜை அல்லது அலமாரியின் உள்ளே வைப்பதற்கு முன்பாக அந்த இடத்தில் ஒரு மஞ்சள் துணியால் விரித்து அதன் மேலே உங்களின் பணத்தை வைக்கவும். இந்த இரண்டு காரியங்களை செய்யும் போதே நீங்கள் பிரார்த்தனை செய்யும் கடவுளுக்கு அந்த பணத்தை சமர்ப்பித்ததாலும் மஞ்சள் நிற துணியின் மேலே அந்த பணத்தை வைத்து பாதுகாப்பதாலும் வீண் செலவுகள் வராமலும் தேவைக்கேற்ப செலவுகளுக்கு மட்டுமே பணத்தை செலவிடும் சூழலும் உருவாகிறது. மூன்றாவதாக, மிகவும் முக்கியமாக, இப்படி மஞ்சள் துணியின் மேலே வைத்திருக்கும் உங்களின் சம்பள பணத்திலிருந்து நீங்கள் முதலில் எந்த காரியத்திற்காக செலவு செய்ய வேண்டுமென்றால் அதிலிருந்து வெறும் பத்து ரூபாயை எடுத்து முதலில் சமையலறைக்கு கல்லுப்பு பாக்கெட்டை வாங்கவும். இப்படி வாங்குவதால் பின்பு நீங்கள் செலவு செய்யும் பணம் இரட்டிப்பாகி ஒரு காந்தத்தைப் போல் மீண்டும் உங்களின் மஞ்சள் துணியின் மேலே வந்தடையும்.
அந்த அளவிற்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பொருள்தான் இந்த கல்லுப்பு. நான்காவதாக, தேவைக்கேற்ற செலவுகள் வரும்போது மஞ்சள் துணியின் மேலே வைத்திருக்கும் மீதமுள்ள பணத்தை எடுக்கும்போது அந்த பணத்தின் உறவினர்களையும் சேர்த்து கண்டுபிடித்து இதே மஞ்சள் துணியின் மேலே திரும்ப கொண்டு வர வேண்டுமென்று மனசுக்குள் பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த பணத்தை எடுக்கவும். அதாவது ஒரு ஐநூறு ரூபாயை நீங்கள் அந்த மஞ்சள் துணியிலிருந்து எடுக்க நேர்ந்தால் அதேபோல் ஐநூறு ரூபாயை கொண்ட நோட்டுகள் இரட்டிப்பாகி மறுபடியும் இதே இடத்தில் வர வேண்டுமென்று பிரார்த்தனை செய்துவிட்டு செலவு செய்யவும். இப்படி செய்வதால் ஏற்கனவே அந்த பணத்தை கடவுளின் முன்பாக வைத்ததாலும் கல்லுப்பின் காந்த சக்தி இருப்பதாலும் நிச்சயமாக நீங்கள் செலவு செய்த பணம் இரட்டிப்பாகி எந்த வழியிலும் திரும்ப அதே மஞ்சள் துணியில் வந்தடையும். இதேபோல் ஒவ்வொரு மாதம் கிடைக்கும் சம்பளத்தை இந்த நான்கு முறையை கடைபிடித்து சேமித்தால் உங்களின் மேஜை அல்லது அலமாரி பணத்தால் நிரம்பி வழியும்.